Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னாக்கா, ஆடி மாதம் வரப்போகுதுங்க. நம்ம கடையில் ஆடி ஆஃபர் இல்லைன்னா எப்படிங்க? அதனால் ஆடி ஆஃபராக சாரீ கொண்டு வந்திருக்கோம். எட்நூறுரூவா சாரீ ஜஸ்ட் ஐநூறு மட்டும்தான். இதில் எது எடுத்தாலும் ஐநூறுரூவா மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. புட்டா சாரீங்க. சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாடி ஃபுல்லாகவே இந்த குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும். இது முந்தி ஜரிகையோடு வந்துடும் உங்களுக்கு, டிசைன் ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து சாரீ ஃபுல்லாகவே இந்த புட்டா வந்துடும் உங்களுக்கு. பார்டர் நல்லா ஜரிகையோட நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. எட்நூறுரூவா சாரீ ஜஸ்ட் ஐநூறு மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா லாவெண்டர்லேயே டார்க் லாவெண்டர், டபுள் ஷேடு கொடுக்கும் இந்த சாரீ. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன், ப்ளவுஸும் க்ரீன் வந்துடும். கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த குட்டி புட்டா வந்துடும். கீழ் பார்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். சாரீ சூப்பராக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு கமெண்டில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அமைச்சிருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் போடுவோம், நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ராணி பிங்க், டார்க் பிங்க் கலர், முந்தி க்ரீனு, ப்ளவுஸும் க்ரீன்லேயே வந்துடும். கான்ட்ராஸ்ட்டு முந்தி ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். உள் சுத்து மட்டும் வராதுங்க, மற்றபடி பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த புட்டாஸ் வந்துடும். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், கத்திரி ப்ளூ கலர், டபுள் ஷேடிங் கொடுக்குது உங்களுக்கு. முந்தி ஜரிகை ஒர்க்கோட க்ரீன் கலரில் வந்துடும். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்துங்க. இந்த சாரீ ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த புட்டாஸ் வந்துடும். எட்நூறுபா சாரீ ஆடி ஆஃபராக ஜஸ்ட் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த கலர் சாரீ பாருங்கள், குங்குமம் பிங்க் கலர், இதில் பாருங்கள், முந்தி பாருங்கள், எவ்வளோ டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும், ஃப்ளவர் புட்டாஸ் வந்துடும். பார்டர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஜஸ்ட் ஐநூறு மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். பால் பிங்க் கலர், முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து, பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர் புட்டா வந்துடும். பார்டரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாரியுமே சூப்பராக இருக்குங்க. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க, குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
சூப்பர் ஆடி ஆஃபர் எல்லாரும் வாங்கிக்காங்க. பாய்.
இந்த கலெக்ஷன் எல்லாம் ஒரே கலெக்ஷன் தான், கலர்ஸ் நிறைய இருக்குது. ஒரு சாரீ மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இதுலேயுமே புட்டாஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் வந்துருங்க. சூப்பராக இருக்கும் சாரீ, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முந்தி ப்ளவுஸுங்க, இதுக்கு மட்டும் ப்ளவுஸு சேம் கலரே வந்துடும். முந்தி ப்ளவுஸ் எல்லாம் சேம் கலர் வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லைன் கோடு டிசைன் வந்துடும். ஜரிகை பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு ஜரிகை. சாரீ சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ஜஸ்ட்டு ஐநூறு மட்டும்தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புவோம், இதனுடைய ஓப்பன் பிக் அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye. Thank you, பாயா.